மனத்தை சாக்கடையாக வச்சுக்கிட்டு, குணத்தை சாக்கடையாக வச்சுக்கிட்டு, வெளி பகட்டுக்காக நாம். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது நான் கோவிலுக்கு போனேன்ப்பா. கோவில்ல போய் அம்பாளுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாயில ஒரு பட்டுச்சேலை எடுத்து சாத்தினேன். அம்மாவுக்கு வந்து வகை வகையா வந்து மாலை கோர்த்து கொண்டு போய் தெய்வத்துக்கு சாத்தி வழிபாடு பண்ணேன். ஒவ்வொரு வெள்ளி செவ்வாயும் விடாம ஆலயத்துக்கு போவேன் பாரேன். ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய்க்கும் கோயிலுக்கு போடுவேனே. போய் அர்ச்சனை பண்ணி தெய்வத்துக்கு விளக்கேத்தி வழிபாடு பண்ணிட்டு வருவேன். எனக்கெல்லாம் வந்து எந்த கஷ்டமும் கடவுள் விடக்கூடாது. ஏன்னா நான் தெய்வத்துக்கு வந்து அவ்வளோ செஞ்சிருக்கேன் அப்படின்னு பேசக்கூடிய நபர்களை வந்து நம்ம நிறைய பேர் பார்த்திருப்போம் இல்லையா? ஆனால் தெய்வம் அதை தான் எதிர்பார்க்குதா ஒவ்வொருத்தர்கிட்டையும் அப்படின்னு சொன்னா, தெய்வம் அதையல்ல எதிர்பார்க்கிறது. நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு ஆலயம் போறோம், எல்லாமே பண்றோம், தெய்வத்துக்கு தேவையானதெல்லாம் பண்றோம், கோவிலுக்கு நன்கொடையெல்லாம் கொடுத்தோம்ப்பா. மாலையெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கினோம்னா பாரு, தேங்காய் பழமெல்லாம் அப்படியே குலுக்கி பார்த்து பழமெல்லாம் நல்ல தரமான பழமானலாம் பார்த்து வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோமே, எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் இல்லை? ஆனால் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, இத்தனையும் செஞ்சுட்டு தர்ம சிந்தனையே இல்லாம பழிபாவங்கள் செஞ்சுட்டு அடுத்தவர்கள் மனசு நோகும்படி நடந்துக்கிட்டு எந்தவித நன்மையுமே செய்யாம நான் ஆலயத்துக்கு போனேன் போனேன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கிட்ட என்றைக்குமே கடவுள் நிக்கவே நிக்காது. பக்கத்துல கூட நெருங்கவே நெருங்காது, என்றைக்குமே நெருங்காது. நீங்க கொடுக்கிற தேங்காய் பழத்துக்கோ பட்டுக்கோ, ஏன் தங்கத்துல காசு மாலையே எடுத்துட்டு போய் போட்டேன்ப்பா. 50 பவுன்ல அம்மாவுக்கு செயினே வாங்கி போட்டோம் கோவில்ல. எங்களுக்கு வந்து நன்மை மட்டும்தான் நடக்கணும். அதெல்லாம் விரும்புவது இறைவன் கிடையாது. இறைவனுக்கு பணம் பொருள் இதெல்லாம் வந்து மனுஷங்களுக்கு தான், தெய்வத்துக்கு கிடையாது. தெய்வம் எதிர்பார்க்கிறது எல்லாமே உள்ளார மனதார தூய்மையான அன்போடு கூடிய பக்தி, ஒப்படைப்போடு கூடிய ஒரு பக்தி, இது மட்டும்தான் தெய்வம் எதிர்பார்க்கும். இந்த பக்தியோடு உண்மையான அந்த ஒரு தர்ம சிந்தனையோடு நீங்க கொண்டு போய் நீங்க என்ன கொடுத்தாலும் இறைவன் நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு வந்துடுவாரு, உங்க பக்கத்துல வந்து நின்றுவார் நீங்க நினைக்கும் போதே. ஆனால் இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கிற தப்பெல்லாமும் பண்ணிட்டு இருக்கிற பாவங்கள்லாம் பண்ணிட்டு யாருக்கு எந்த தர்ம சிந்தனையும் இல்லாம கெட்டதை மட்டுமே சிந்திச்சுட்டு கெட்ட புத்தியாவே வச்சுக்கிட்டு நான் தெய்வத்துக்கிட்ட போனேன், கோவிலுக்கு போனேன், வேணுங்கிறதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்க செய்யறதெல்லாம் உங்களுக்கு வேணா பெருசா இருக்கலாம், ஆனால் தெய்வத்திற்கு நீங்க செய்யறதெல்லாம் துரும்பாக கூட பார்க்க மாட்டார். ஆனால் உள்ள அன்போடு உண்மையான பக்தியோடு ஒரு தர்ம சிந்தனை உடைய ஒரு பக்தர் சும்மா நினைச்ச நினைப்புக்கு வந்து அவங்க பக்கத்துல அவங்க வீட்டிலே இருந்துக்குவார். கடவுள் என்றைக்குமே பணம், காசு, சுத்தம், நீ 3 நேரம் குளிக்கிறியா, கடவுளுக்கு தேவையான நைவேத்தியங்கள்லாம் படைச்சிட்டே இருக்கியாங்கிறதெல்லாம் பார்த்து உட்கார எதிர்பார்த்து உட்கார்றது கடவுள் கிடையாது. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி. தெய்வம் எதிர்பார்க்கிறது எல்லாமே உண்மையான பக்தி, உண்மையான ஒப்படைப்பு. இந்த ஆத்மார்த்தமான ஒரு பக்தியை மட்டும்தான் முழுமையாக தெய்வம் எதிர்பார்க்குமே தவிர, நம்ம வேணுங்கிறதெல்லாம் செய்கிறோம் என்ற பேர்ல மனத்தை சாக்கடையாக வச்சுக்கிட்டு, குணத்தை சாக்கடையாக வச்சுக்கிட்டு, வெளி பகட்டுக்காக நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையுமே தெய்வம் ஏற்றுக்கொள்ளாது. அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, தெய்வம் ஒருபொழுதும் ஏற்றுக்கிட்டு அதற்கு தகுந்த பலனை கொடுக்கும்ங்கிற எதிர்பார்ப்பு யாருமே வைக்கக்கூடாது. எவ்வளவோ பெரிய ஒரு தர்மத்தை கூட நான் ஒரு இதே வேலப்பர் கோவில் ரோட்ல ஒரு பெரிய தர்மம் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து என்னை சந்திக்கிறார். நான் வந்து அவ்வளோ தர்மம் பண்ணுவேன், இன்னைக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அப்படியே சாப்பாடை கொட்டி கொட்டி அப்படியே சாப்பிட விடுவேன். அவர் சொல்லும் போது சில வார்த்தைகள் கவனிச்சேன் நான். சாப்பாடை கொட்டி கொட்டி அள்ளிட்டு போங்க அப்படின்னு விசிறி விட்டுருவேன் நான் அப்படின்னு அந்த தர்மத்திற்கு உண்டான ஒரு விஷயத்தவே ரொம்ப சீப்பா வந்து அந்த சாப்பாடு சாப்பிட்டவங்களை சொல்ற அந்த தோரணை, இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லும்போது எனக்கு அதற்கான பதில் உங்களுடைய கேள்வியிலேயே கிடைச்சிருச்சு. அவருடைய கேள்வியில எனக்கு கிடைச்சிருச்சு. ஏன் நான் இவ்வளோ பண்ணி சூற விடுவேன் அப்படியே அப்படின்லாம் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள், தர்மத்திற்குண்டான ஒரு விஷயம் கூட அவருடைய வார்த்தையில இல்லையே, அப்புறம் எப்படி செயல்ல இருந்திருக்கும்? அப்போ அவர் கஷ்டப்படுவதற்கான தீர்வோ இல்லை அதற்கான ஒரு பதிலோ நாம் சொல்லக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணேன். அப்படிங்களா ஐயா, தெய்வம் என்ன நினைச்சதோ தெரியலையே அப்படின்ற பதிலோடு நான் கடந்து வந்தனே தவிர அதற்கு விளக்கம் கொடுக்கல. ஏன்னா எனக்கு புரிஞ்சிடுச்சு என்ன விஷயங்கிறது அவருடைய எண்ணத்திலையும் சொல்லுலையும் எனக்கு தெரிஞ்சது. அதனால நாம் செய்யக்கூடிய தர்மமோ இல்லை தெய்வத்திற்கு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே உள்ளன்போடு ஒப்படைப்போடு அந்த தெய்வமே செய்யறதா தான் நினைக்கணுமே தவிர, நாம் செய்யறோம்ங்கிற அந்த நாம் அப்படிங்கக்கூடிய விஷயம், நான் அப்படிங்கக்கூடிய விஷயம் எந்த இடத்துலையுமே இருக்கக்கூடாது. என்னை செய்ய வைக்கிறார், அவர் நினைச்சிட்டாரு நான் பண்றேன், அவர் பண்ண வைக்கிறாரு நான் பண்றேங்கிற அந்த ஒரு கீழ்ப்படிதல் இருக்கணும். தெய்வத்திற்கு கீழ்ப்படிதல் இருக்கணும். மனிதர்களுக்குள்ள கூட தேவையில்லை, அது உங்களுடைய விஷயம். ஆனா தெய்வத்திற்கு கீழ்ப்படிஞ்சு இங்க எந்த ஒரு செயலுமே அவர் அசைக்காமல் இல்லை அப்படிங்கிறத நம்ம நினைச்சிட்டோம்னாலே கடவுளுக்கு கீழ்ப்படிதலும் நம்ம ஒண்ணுமே இல்லைங்கிறக்கூடிய அந்த ஒரு ஒப்படைப்பும் இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் தெய்வம் நம்ம கிட்ட நிற்கும். சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.